வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை வீட்டுக்கு உண்டான ஒரு பொருள் தான் வந்து மாட்ட போகிறோம். நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆமாம் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா ஜன்னலுக்கு மாட்டுற பிளைண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளைண்ட்ஸ் தான் வந்து நம்ம வந்து மாட்ட போகிறோம். ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னல் ஸ்க்ரீன் மாட்டுறது தான். நம்ம ஸ்க்ரீனுக்கு போகலாமா இல்லை பிளைண்ட்ஸுக்கு போகலாமான்னு ரொம்ப கன்ஃபியூஷன். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஹால் இருக்குது பார்த்தீங்களா, ஹாலில் இருக்கிற விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கும், அதாவது பிரெத்து கம்மியாக இருக்கும், லென்த்து ஜாஸ்தியாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஸ்டைல் விண்டோன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஸ் போட்டால் சுத்தமாக சூட் ஆகாதுங்கிறனால இதுக்கு வந்து பிளைண்ட்ஸ் போட்டு இந்த நம்ம டைனிங் ஹாலில் இருக்கிற விண்டோவெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு மூணுக்கு நாலு அந்த மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் ஸ்க்ரீன் போடலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு டைமு ஆர்எஸ்புரம் பக்கமாக போயிருந்தப்போ வேனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளைண்ட்ஸ் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட நான் போய் ஒரு கொட்டேஷன் கேட்டோம், சரி வீட்டுக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். அப்போ வந்து பார்க்கும்போது நம்ம வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பிளைண்ட்ஸே ஃபுல்லாமே நம்ம மாட்டிடுவோமா, பிளைண்ட்ஸ் கொஞ்சம் காஸ்ட்லியாக வருமா அப்படின்னு யோசித்தோம். ஸ்க்ரீனுக்கு இதுக்கு கம்பேர் பண்ணும்போது ஸ்க்ரீன் குட் குவாலிட்டியில் நல்லா போட்டால் வச்சுங்களேன் ஒரே காஸ்ட்டாக வரும். பிளைண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா கொட்டேஷன் கேட்டிருந்தப்போ கிட்டத்தட்ட நம்ம ஸ்க்ரீன் போடுறதுக்கு இதுக்கும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் தான் டிஃப்ரென்ஸ் வந்துச்சு. சரி நம்ம பிளைண்ட்ஸே போடலாம்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் கொடுத்தாச்சுங்க.
Three days later.
நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட்டில் எடுத்துகிட்டு மூணு நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபிட்டிங்ஸோடு வந்துட்டாங்க. நான் கூட இங்கே தான் வந்து எல்லாமே அறுத்து எல்லாம் செட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஹோல்சேலாக வந்து நமக்கு வந்து அளவு கொடுத்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நமக்கு ஃபிட்டிங் பண்ணி இங்கே கொடுத்துருவாங்க. ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய்க்கு வந்து பண்ணி கொடுத்தாரு. கொஞ்சம் அனுசரித்து நம்ம பேசுகிறங்காட்டி கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தா அப்படி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட பிளைண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய வந்து அந்த அந்த பாய் மாதிரி ஷேடு அதெல்லாமே ஃபுல்லாமே பண்ணி தருவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா கட்டின பின்னாடி ஒரு ஒரு வருஷம் பக்கம் ஆக போகுது. நம்ம ஜன்னல் ஸ்க்ரீன் போடலாமா பிளைண்ட்ஸ் போடலாமா அப்படின்னு கன்ஃபியூஷன்லேயே இவ்வளோ நாள் வந்து நம்ம பட்ஜெட்டும் பார்த்திங்கன்னா செட் ஆகாமல் இருந்ததுனால போட மாட்டோம். அப்புறம் நம்ம மாறான் பார்த்திங்கன்னா ரொம்ப குஷியாகிட்டு என்னடா புது ஆளுகளை வந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு விசேஷமாக பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் சரி நம்ம பார்த்திங்கன்னா உள்ளே போயிடலாம்னு சொல்லிட்டு இது ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஜன்னல் இருக்குது. நாலு ஜன்னலுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லென்த்தாக இருக்கும், ஒரு சிக்ஸ் ஃபீட்டுக்கு இருக்கும், ஒரு மூணு அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரெத் இருக்கும். இது மாதிரி நாலு விண்டோக்குமே பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் போட்டால் நல்லா இருக்காது, இந்த மாதிரி பிளைண்ட்ஸை போட்டால் நல்லா இருக்கும்ன்ட்டு பிளைண்ட்ஸும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே குவாலிட்டியாக சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா யூபிவிசியில் அப்புறம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீலு இரும்புன்னு வச்சுக்கலாம். நல்லா குவாலிட்டின்னு பார்த்திங்கன்னா பக்காவாக இருந்துச்சு. குவாலிட்டியில் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. நான் ஃபுல்லாமே எல்லாம் விரித்து எடுத்து பார்த்தேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேரண்டியே கொடுத்தாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு கண்டிப்பாக வரும், எந்த ஒரு ப்ராப்ளம் வராதுங்கிற மாதிரி. ஜஸ்ட்டு வந்து அந்த நில நிலவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜன்னலோட நிலவு நிலவு வந்து ஸ்க்ரூ பண்ணாங்க. ஸ்க்ரூ பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளாம்பு மாதிரி இருக்கும் எல் ஷேப்பில். அந்த கிளாம்பை வந்து அப்படியே இன்ஸ்டால் பண்ணாங்க. அவ்வளோதாங்க. ஒரே ஒரு நட்டை வச்சு டைட் பண்ணாங்க. நல்லா கிளாம்பு பார்த்தீங்கன்னா டைட் ஆயிடுச்சு. என்னடா இவ்வளோ ஈஸியாக இருக்குது இன்ஸ்டாலேஷன் அப்படின்னு நினச்சிரு நினச்சேன். நான் கூட வந்து இங்கே தான் எல்லாமே பண்ணி வெட்டி எல்லாமே செட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். அங்கே அவங்க அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபிட்டிங்ஸோடு கொண்டு வந்துட்டாங்க. ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டி ஃபிட் பண்ணி விட்டாச்சு. ஃபிட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா பிளைண்ட்ஸ் இழுத்து காமிச்சாங்க. இந்த ஜீப்ரா பிளைண்ட் இது வந்து என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிளைண்ட்ஸு அந்த ஷேடை கொண்டு வந்து ஒட்டுக்கா வச்சிட்டோன்னா நம்ம மறைஞ்சிரும். அந்த பிளெயினாக இருக்கிறத வச்சோன்னா பார்த்திங்கன்னா நம்ம வெளிச்சம், அப்புறம் காற்று, வென்டிலேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா வெளியே வரும். இதில் ஒரே ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் அப்படின்னா எனக்கு என் எனக்கு என்ன வந்து தோணுச்சுன்னா, இந்த ஜன்னல் இருக்குது பார்த்தீங்களா, ஜன்னல் சைடில் வந்து அந்த கிளாம்புக்கும் அந்த பிளைண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கேப் இருக்குது. அந்த கேப் மட்டும்தான் எனக்கு மைனஸாக தெரிஞ்சு. மற்றபடி எல்லாமே பக்காவாக சூப்பராக ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லலாம். எந்த ஒரு வெளிச்சமுமே உள்ளே வராத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளைண்ட்ஸ் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிருச்சு. நம்ம பிவிஎஃப் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கண்டினியூஸாக ஹோம் டூர் கேட்டு நீங்கள் ஹோம் டூர் போடாத காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரூம் பெட்ரூம்ஸ் எல்லாம் காலியாக தான் இருக்குது, எதுவுமே பெருசாக நம்ம போடல. அதனால தான் இப்போ வந்து நம்ம பிளைண்ட்ஸ் மாட்டிருக்கோம். பிளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த செலவு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ஆச்சுங்க. மொத்தம் நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் பக்கம் வந்துச்சு. இவங்க ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டிலேருந்து சார்ஜ் பண்ணுறாங்க. கொஞ்சம் பேசுனீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து பண்ணி கொடுக்குறாங்க. உண்மையாகவே பிளைண்ட்ஸ் நல்லா இருந்துச்சுங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன் வந்து ஃபுல்லாக வீட்டுக்கு மாற்றியாச்சு. கிட்டத்தட்ட நம்ம வீடு கம்ப்ளீட் பண்ணி ஆறு மாதம் மேலே ஆச்சு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டவுனுக்கு போகும்போது வண்டியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு இது பண்ணிட்டு இருந்தார். ஸ்க்ரீன் எல்லாம் பிளைண்ட்ஸ் எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தார். நம்ம வந்து ஸ்க்ரீன் போடணும்னு ஆசை, பிளைண்ட்ஸ் மேலே வந்து நமக்கு விருப்பம் இல்லை. இந்த நாலு விண்டோ இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் பிளைண்ட்ஸ் போடலான்னு இருந்தேன். சரி நாலு விண்டோக்கு மட்டும் கொட்டேஷன் கேட்டேன். அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கு, அப்புறம் இப்போ வந்து ஃபே ஃபேஷனுங்கும் போது அந்த பிளைண்ட்ஸ் தான் வந்து நிறைய பக்கம் சொன்னாங்க. அதனால் பிளைண்ட்ஸுக்கே வந்து ஃபுல் கொட்டேஷன் கேட்டு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஜீப்ரா பிளைண்ட்ஸு நல்லா குவாலிட்டியான இருக்குது. அந்த குவாலிட்டியை பொறுத்து ஃபேப்ரிக் பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து நமக்கு நீட்டாக ஃபிட்டிங் பண்ணி மாட்டி கொடுத்துட்டாரு. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது. நம்ம வந்து மாட்டினா நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. சரி ஒரு வீடியோ வந்து அப்படியே நம்ம போடும்போது அப்படியே இவரையும் போட்டு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்டாக்ட் நம்பர் பார்த்து நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். ஆனால் எந்த ஊருன்னு சொல்லிடுங்க நீங்கள்.
நம்ம ஊர் வந்தீங்கன்னா பொள்ளாச்சி பக்கத்தில் அம்பராம்பாளையங்க. நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து எங்கே வேணாலும் போய் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம என்ன ஸ்கொயர் ஃபீட் வருதுன்னு பார்த்துட்டு இல்லை ஸ்கொயர் ஃபீட்டு சே ஜாஸ்தியாக இருந்ததுன்னா ரேட் டிஸ்கவுண்ட் பண்ணி அனுசரித்து கம்மி பண்ணி பண்ணி கொடுத்துருவோங்க. எங்கே இருந்தாலும் நம்ம ஆர்டர் எடுத்து நாங்கள் ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து நாங்களே ஃபிட் பண்ணி க கம்ப்ளீட் பண்ணி கொடுத்து நாங்களே நீட்டாக வேலையை முடிச்சு கொடுத்துருவோம்.
எப்படிங்க ஆல் ஓவர் தமிழ்நாடுங்களா இல்லை
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே ஆர்டர் கிடைக்குதோ ஸ்கொயர் ஃபீட் சேர்ந்துருந்தால் எங்கே இருந்தாலும் நாங்கள் போயிடுவோங்க.
போயிடுவீங்க? ஓகே ஓகே,
நாங்கள் இப்போ சொந்த ஊர் வந்து பொள்ளாச்சி தானுங்க.
பொள்ளாச்சி தானுங்க. சரி சரி சரி.
பொள்ளாச்சி தாங்க.
ஆனால் நான் கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ. ஓகே.